ஒரு சீரியலுக்கு எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் மத்தியில் ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்றத டிஆர்பி ரேட்டிங் தான் ப்ரெடிக்ட் பண்ணும். ஒவ்வொரு வாரமும் டிஆர்பி ரேட்டிங் வரும். இதில் Sun TV and Vijay TV serials தான் எப்பவுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சன் டிவி சீரியல்ஸ் தான் தொடர்ச்சியாக டாப் 5 பிளேஸில் இருக்காங்க. ஆனால் இந்த வாரம் டாப் 5 பிளேஸில் ஒரு விஜய் டிவி சீரியலும் இடம் பிடிச்சிருக்கு. அந்த வகையில் இந்த வாரத்துக்கான டாப் 6 சீரியல்ஸோட டிஆர்பி ரேட்டிங் பார்க்கலாம் வாங்க. போன வாரம் 7 பிளேஸ்ல இருந்த அன்னம் சீரியல் இந்த வாரம் கொஞ்சம் முன்னேறி 8.63 பாயிண்ட்ஸோட 6 பிளேஸ் பிடிச்சிருக்கு. போன வாரம் 8.55 பிளேஸோட 5th பிளேஸ்ல இருந்த சன் டிவியோட எதிர்நீச்சல் சீரியல் இந்த வாரம் அதை விட கூடுதலாக டிஆர்பி ரேட்டிங் வாங்கியிருந்தாலும் அதே இடத்துல தான் இருக்கு. விஜய் டிவியோட சிறகடிக்க ஆசை சீரியல் கொஞ்சம் வாரமா டாப் 5ல இல்லாம இருந்தது. ஆனா இந்த வாரம் மழை மலன்னு முன்னேறி 4வது இடத்தை பிடிச்சிருக்கு. இதுக்கு அடுத்தபடியா 9.41 பாயிண்ட்ஸோட கயல் சீரியல் தேர்ட் பிளேஸ்லயும் 9.48 பாயிண்ட்ஸோட சிங்கப்பெண்ணை சீரியல் செகண்ட் பிளேஸ்லயும் இருக்கு. வழக்கம் போல 3 முடிச்ச சீரியல் தான் இந்த வாரமும் டிஆர்பி ரேஸ்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கு. இந்த சீரியலுக்கு 10.18 பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.